கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனை அருகே கல்குளம் என்கிற சிற்றூரில் கோவில் கொண்டுள்ள நீலகண்ட சுவாமி இறையன்பர்களின் வேண்டுதல்களை உடனுக்குடன் நிறைவேற்றி அருள்பாலித்து வருகிறார். இது பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். பத்மநாபபுரம் அரண்மனையில் இருந்து ஆட்சி புரிந்த மன்னர்கள் இறைவனை தரிசிப்பதற்காக அரண்மனையை சுற்றிலும் பல கோயில்களை கட்டினர். அதில் ஒன்றுதான் நீலகண்ட சுவாமி கோயில். கல்குளம் நீலகண்ட சுவாமி கோயில் கேரள பாணியிலும் தமிழ்நாட்டு பாணியிலும் அமைந்துள்ளது தனிச்சிறப்பாகும். இங்கே பிரகாரத்தில் கையில் விளக்கேந்திய அழகு பாவையர் சிலைகள் ஒரே வரிசையில் ஏராளமாக நிற்பது அழகான காட்சியாகும். குமரி மாவட்டத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பன்னிரண்டு சிவாலயங்களுள் இந்த கோயில் ஏழாவது தலமாக கருதப்படுகிறது. வானுயர்ந்த ராஜகோபுரம், அழகான தெப்பக்குளம், சிற்பங்கள் நிறைந்த மகா மண்டபம் என கலை அம்சத்துடன் உள்ள இந்த கோயில் வேணாட்டு மன்னரான உதய மார்த்தாண்டன் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலின் மேற்கில் தோட்டத்தில் உள்ள சிவன் ஆதி சிவன் என்று அழைக்கப்படுகிறார். வேணாட்டரசர்கள் இங்கே இருந்தபோது தறிகெட்டு ஓடிய குதிரை ஒன்று கோயில் இருக்கும் இடத்திற்கு வந்து அடைபட்டு நின்றதா. அந்த இடத்தில் சுயம்புவான லிங்கத்தை அரசன் கண்டாரா. அந்த இடத்தில் கோயிலை கட்டினார் என்கிறது தல புராணம். இந்த கோயிலில் இறைவன் இறைவியை வழிபடுவோருக்கு மன இறுக்கம் நீங்கி நிம்மதி ஏற்படுகிறது என்பதால் திரளான இறையன்பர்கள் தினமும் வந்து வழிபடுகின்றனர். திருமண தடையால் அவதிப்படுவோர் இங்கு வந்து சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்ட அக்கணமே தடை நீங்கி இனிய வரன் அமைந்து இல்லறம் அமைந்து விடுகிறது. அனுபவம் இருந்தும் சொந்த தொழில் தொடங்க ஆசைப்பட்டும் அந்த ஆசை தடைப்பட்டு கொண்டே இருந்தால் இங்கு வழிபட்டதும் தடை நீங்கி சொந்த தொழில் தொடங்க வழி பிறந்து விடுகிறது. நீண்ட காலமாக பதவி உயர்வே இல்லாமல் பணிபுரிவோரும் அரசியலில் உயர் பதவி விரும்புவோரும் இங்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகிறார்கள்.